சகோதரிகளே, நபிமார்களே ரொம்ப கேஷுவலா அல்லாட்ட பேசுனது ஒரு ஆள் தான், மூசா அலைஹிஸ்ஸலாம். எல்லாத்தையும் பேசுவாங்க. அது என்ன, சாப்பாடு வேணும்பாங்க, அது வேணும். ஒரு நாள் கேட்டாங்க, எல்லாம் எனக்கு ஒரு செய்தி தெரியணும், உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யாரு? உலகத்திலே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யாரு? தஹஜ்ஜத் தொழுகிற ஆளா, 5 வேளை தொழுகிற ஆளா, ஊர் தலைவரா, ஊர் செக்ரட்டரியா, இல்ல இப்ப சேர்மனா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஆள் அந்த ஆளுகளா, யார் தான் உனக்கு பிடிச்ச ஆள், ஒரு ஆளை சொல்லுன்னு. உடனே அல்லாஹ் சொன்னா, ஏன் இந்த கேள்வினா, இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேனே உனக்கு பிடிச்ச ஆளு, உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு இங்க அடையாளம் என்ன? அவருக்கு தாடி இருக்குமா, தொப்பி இருக்குமா, என்னெல்லாம் இருக்கும்? உடனே அல்லாஹ் சொன்னா, எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்திருப்பேன், ஒரு பொம்பளை புள்ளைய கொடுத்திருப்பேன். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சாக்கு, நம்ம கேட்டது வேற கேள்வி, இது அடையாள ரீதியான கேள்வி, அல்லாஹ் பதில் வேற சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னாங்க, சரி அதை விடு, பொம்பளை புள்ள கொடுக்கறத விடு, அடுத்து ரெண்டாவது உனக்கு யாரையாவது பிடிச்சா இந்த உலகத்துல நீ என்ன அடையாளத்தை கொண்டு காட்டுவாய்? உடனே திரும்ப அல்லாஹ் சொன்னா, அவருக்கு இன்னொரு பொம்பளையை நான் கொடுப்பேன், இன்னொரு குழந்தையை, பெண் குழந்தையை தருவேன். சகோதரிகளை நல்லா நீங்கள் யார் என்பதை இஸ்லாம் புரிய வைக்கிறது. நீங்க உங்க தகப்பனாருடைய சந்தோஷம், உங்கள் வீட்டினுடைய அருள், நீங்கள் போன வீட்டிற்கும் பிறந்த வீட்டிற்கும்.